அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து மீன் மசாலா அப்புறம் வந்து கறி மசாலா எல்லாமே தீர்ந்துருச்சு. சரி மசாலா தூள் ராம்நாடு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. சரி மசாலா தூள் ஆட்டிக்கிட்டு அப்படியே வந்துடும்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் இப்போ நான் வறுக்க போகிறேன். அதான் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க எல்லா பொருளுமே மீன் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் தான். இது வெந்தயம், கருவேப்பிலை, இது பார்த்திங்கன்னா அரிசி. அரிசி கொஞ்சமாக சேர்த்துக்கிருவேன். அரிசி சேர்க்குறதுனால தான் குழம்பு குளுகுளுன்னு இருக்கும், அதனால அரிசி சேர்க்குறாங்க அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து இப்படி தான் மீன் மசாலா தூள் அரைச்சாங்க எங்கள் வீட்டு ஃபேமிலியில். அதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுடைய அம்மா, அவங்களுடைய அம்மா, அவங்க கைப்பக்குவத்துலேருந்து இது பண்ணது. அதை பார்த்து தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மீன் மசாலா தூளுக்கு என்னென்னலாம் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரிசி அதை நல்லா வறுத்துக்கிறோம் பொரிய அரிசி மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு. இது வந்து ஆப்ஷனல் தான். இது வந்து அந்த காலத்தில் போட்டுலாம் செய்யலை. இந்த காலத்தில் உள்ளவங்க இதெல்லாம் போடுறதுனால நம்ம கைப்பக்குவத்துக்கு நம்ம கொஞ்சம் சேர்த்து கொஞ்சிட்டு இதெல்லாம் நான் சேர்த்து பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த முறையில் ஆட்டி பாருங்கள். மசாலாத்தூள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜீரகம், பெருஞ்சீரகம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அப்புறம் வரமிளகாய், காய்ஞ்ச மிளகான்னு சொல்லுவோம்ல அதுதான். அதெல்லாம் வாங்கி போட்டுக்கோங்க. மஞ்சள் போடணும், மிளகு போடணும், எல்லாம் சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா வறுத்து அரைச்சி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க, கண்டதெல்லாம் போட்டு அரைச்சா அது என்ன குழம்பா அப்படின்னு சொல்லாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மசாலா தூள்லாம் அரைச்சி வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மம்மியில் இருக்கிறோம். அப்படியே சரி போய் ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு பப்ஸு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருக்கிறோம். என்னுடைய பையன் வந்து அவனுக்கு நான் ஜூஸ் வாங்கி கொடுக்கல. ஏன்னா அவன் ஏற்கனவே சளியாக இருக்கிறான். அதனால் அவனுக்கு வந்து டீ வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் எல்லோரும் ஜூஸ் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பெஸ்ட் மம்மியில் பார்த்தீங்கன்னா பனை அல்வான்னு ஒன்று கிண்டுறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டதில்லை. வாங்கிட்டு போய் சொன்னாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா, ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ ஆஃபர் போட்டிருக்காங்க, வாங்கிட்டு போங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு அங்கே செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறவங்க சொன்னாங்க. அவங்க செக்யூரிட்டியாக இல்லை ஆஃபீஸராக என்னென்னு எனக்கு தெரியலை, வாசலில் தான் இருக்கிறாங்க. அதோட சரி வாங்கலான்னு பார்த்தா ஸ்வீட் ஒரே தரியாக ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்து என்ன செய்ய, பையனுக்கு ஒத்துக்கிறாது. அப்புறம் நம்ம மட்டும் அவனை விட்டுட்டு எப்படி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வாங்கலை. வாங்காமல் வந்துட்டு இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மம்மி வந்து பாரதி நகர், ஆசிக் அமீன் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஸ்டா ஸ்மார்ட் பஜார் ரெண்டுக்கு நடுவில் தான் அது இருக்குது. அங்கே நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆஃபரை வந்து ஏன் வீணாக்குறீங்க, நான் வாங்கலை, ஆனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்குவீங்கல்ல. ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதோடு நாங்கள் அங்கேருந்து அப்படியே ராம்நாட்டிலேருந்து ரெகுநாதபுரம் போனோம். ரெகுநாதபுரத்தில் வந்து சண்டை சாரி சந்தை போட்டிருந்தாங்க. அது என்ன டேட்ஸில் போட்டிருந்தாங்கன்னு பாத் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே போட்டிருந்தாங்க. சனிக்கிழமை சந்தை போடுறாங்க. நம்ம இது வரைக்கும் போனதிலே தான் ஃபஸ்ட்டு டைம். எங்கள் அக்கா போவாங்க, ஆனால் நான் சொன்னாங்க இது வரைக்கும் நான் போனதில் ஃபஸ்ட்டு டைம் போய் பார்த்தேன். நிறைய கடைகள் இருந்துச்சு, ஆனால் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. இல்லை நாங்கள் போன நேரத்தில் தான் அப்படியா, ஈவினிங் டைம் தான் வருவாங்களா என்னன்னு தெரில. நாங்கள் போகும்போது ஒரு லெவல் தேர்ட்டி, ஆமாம் லெவல் தேர்ட்டி இருக்கும் போயிட்டு வந்தோம். அதனால கூட்டம் கம்மியாக இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் நிறையா கடைகள் இருந்துச்சு. எனக்கு பார்க்க ராம்நாடு மாதிரியே தான் இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் உள்ளவங்களை பொறுத்த வரைக்கும் ராம்நாடு சந்தைக்கு தான் அடிக்கடி போயிருக்கிறோம். அதுவே எனக்கு பெஸ்ட்டாக தான் தெரிஞ்சிச்சு. ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் அவங்க ஏரியாவுக்கு அது, நம்ம ஏரியாவுக்கு இது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லா திங்ஸுமே. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்திருந்தேன். முன்னையெல்லாம் நம்ம வந்து ஒரு பொருள் எதுவும் வாங்குறதா இருந்தால் அப்போல்லாம் கிடைக்காது. ஏன்னா இப்போ வந்து ஒரு அஞ்சு வகையான காய்கறி வாங்கணும்னு சொன்னால் கடைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை மூணு வகை தான் கிடைக்கும். இந்த மாதிரி சந்தையில் போய் தான் நம்ம பல வகையான காய்கறிகளையும் பார்த்து வாங்குவோம். இப்போலாம் அப்படி இல்லை. சூப்பர் மார்க்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வகையான திங்ஸும் இப்போ அங்கே கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மியான ரேட்லேயும் தர்றாங்க, ஆஃபர்னு போட்டுறாங்க சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி. அந்த ரெண்டு நாள்லேயுமே நம்மளுக்கு வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியான நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து நான் ஒரு எப்படி சொல்கிறது லாபம் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இப்போ ஸ்மார்ட் பஜாரெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கீரை கட்டோட ரேட் பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா தான். அதே நம்ம வந்து அரண்மனையில் வாங்கினோம்னா இருபது ரூபாய்ன்னு விற்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு எது லாபம் தான் நம்ம பார்க்குறோம், அதை பார்த்து நம்ம வாங்க முடியும். இப்போ கீரை விற்கிறவங்களாம் நான் குத்தம் சொல்லல, அவங்க இருபது ரூபாய்ன்னு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அது கட்டாதனாலே அவங்க இருபது ரூபாய்ன்னு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு கட்டுறனால இவங்க அஞ்சு ரூபாய்ன்னு கொடுக்குறாங்க. இவங்க மொத்தமாக இறக்குமதி பண்ணும்போது இப்படி வாங்கிடுறாங்க. அப்போ எப்படின்னா அதே மாதிரி கீரை உற்பத்தி செய்கிறவங்கள்ட்ட இருந்து தான் இவங்க மொத்தமாக வாங்கியிருப்பாங்க. மொத்தமாக வாங்கினதுனால இவங்க கம்மியாக கொடுத்து அப்படி விற்கிறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனாலும் அஞ்சு ரூபாய்க்கு அங்கே விற்க போகும்போது இவங்க இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அவங்க அஞ்சு ரூபாய்க்குன்னா அப்போ அதை விட கம்மியாக வாங்கி தானே நம்மளுக்கு அஞ்சு ரூபாய்க்கு தருவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க ஒன்றில் வச்சு ஒன்றில் அடிப்பாங்கன்னு, அதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்மியாக தான் கிடைக்கிது. அது போலயே அரண்மனையில் வந்து மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து அரண்மனையில் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னாலாம் சந்தை கடை அப்போல்லாம் நம்ம தேடி தான் போகணும். இப்போ என்னாலும் சந்தையாக தான் இருக்குது. சந்தையில் எப்படி ஒரு கூறு இருபது ரூபாய்ன்னு நம்ம வாங்குகிறோமோ, ஒரு கூறு பத்து ரூபாய்ன்னு வாங்குகிறோமோ, இப்போல்லாம் பத்து ரூபா கூறு கிடையாது, எல்லாமே இருபது ரூபா தான். நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஒரு கூறு இருபது ரூபாய்ன்னு வாங்குறோம்னா அதே மாதிரி தான் அரண்மனையிலும் இருக்குது, அதே வகை தான் வச்சுருக்காங்க. அந்த அங்கே எவ்வளோ இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்குது. அதனால் சந்தையில் தான் வாங்கணும்லாம் இல்லை, நம்ம அன்றாட தேவைக்கு அன்றாடமே வாங்கி சமைக்கலாம். என்ன கொஞ்சம் வெளியூரில் உள்ளவங்க கொஞ்சம் இந்த மாதிரி இடத்துல வந்து மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அப்பப்போ வாங்கி சமைச்சிக்குவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம ஊர்லேருந்து ராம்நாடு போகிற டிக்கெட்டு நம்ம எடுத்து தான் போகணும். ஃப்ரீ பஸ்ஸில் போய் வாங்குறவங்களுக்கு அது வந்து லாபமாக இருக்கும், போய் வாங்கிக்கலாம். ஆனால் டெய்லி போக முடியாதுல்ல. பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டாலும் நம்மளுக்கு சும்மா இல்லை. நம்ம ராம்நாடுன்னு போயிட்டோம்னா ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் குறைஞ்சி போக முடியாது. ஒரு தேவைக்காண்டி நம்ம போக முடியாது. ஏன்னா ஒரு நாள் வேணும் ராம்நாடுக்கு போயிட்டு வரதா இருந்தால் போக முக்கால் மணி நேரம், வர முக்கால் மணி நேரம், இனி திங்ஸ்லாம் தேடி அலைஞ்சி வாங்குறதுக்கு. அதனால் டெய்லி போகிறது சும்மா இல்லை. ஒரு வீக் ஒரு வீக்குக்கு ஒரு தடவை போகலாம். இப்போ நான் கடை வச்சுருக்கனால நாங்கள் அடிக்கடி போவோம். ஆனால் பஸ்ஸில் போகிறதுக்கு நம்மளுக்கு வேலை இல்லை. ஏன்னா நம்ம திங்ஸ் அதிகமாக கொண்டு வரனால பஸ்ஸில் வர முடியாது. ஆட்டோ, காடி, பைக் இதில் எதுலையாவது தான் நம்ம போகிறது. அதனால நம்மளுக்கு வந்து பஸ்ஸில் போய் வாங்குறது வந்து செட் ஆக மாட்டேங்குது. இல்லைன்னா நம்ம கடைக்கு அழகாக பஸ்ஸில் போய் ஜாமான் வாங்கிட்டு வரலாம். இப்போ எல்லாம் பஸ்ஸில் வந்து ஏற போனோம்னா பஸ்ஸு நிற்கிற ஸ்டாப்பு ஒரு ஸ்டாப்பாக இருக்கும், நம்மளை ஏற்றுறது ஒரு ஸ்டாப்பாக இருக்கும். ஃப்ரீ பஸ் வந்ததும் வந்துச்சு, பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு நிற்க மாட்டேங்குது. நம்ம ஸ்டாண்டு தானே இதுதானே பஸ் நிற்கும் நின்றோம்னா அங்கே போய் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா அவன் டிரைவர்களையும் சொல்கிறதுல வேலை இல்லைன்னு மக்களும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து நாலு பஸ்ஸு அஞ்சு பஸ்ஸுன்னு வரப்போகும்போது கூட்டமாக உள்ள பஸ்ஸு கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டுறாங்க. ஏன்னா அது கூட்டமாக இருக்கனால அடுத்த பஸ்ஸில் வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களும் புரிஞ்சிக்காமல் அதில் போய் ஏறுறாங்க. அதிகமாக லோடு ஏற்றுனாலும் பஸ்ஸும் மிஸ்டேக் தான், தொங்கிக்கிட்டு போகிறதும் நல்லா இல்லை, பார்த்து போகலாம். அதனாண்டி முக்கால்வாசி பஸ் பயணத்தையே நான் தவிர்த்துடுறது எப்போவும். கொடுக்க முடியாதனாலே தானே நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் வரோம். நீங்கள் எங்களை குத்தமாக சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை நான் குத்தம் சொல்லலை. ஃப்ரீயாக உள்ள பஸ்ஸை கொஞ்சம் பார்த்து போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி போகிறனால நம்மளுக்கு ஒன்றும் இதாக இருக்கும். அர்ஜென்ட்டான வேலை, தடு தவிர்க்க முடியாத வேலை, போய் தான் ஆகணும்னு சொன்னால் நம்ம அந்த கூட்ட நெரிசலில் கூட ஏ ஓடி ஏறி பிடிச்சி போகலாம். மித்த நேரத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணி போகிறதுனால நம்மளுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. பஸ் ஸ்டாண்ட்லேயும் பஸ்ஸு நிற்கிற இடத்துல கரெக்டான இடத்துல நிற்கி சரி மக்கள் புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா தடவை நான் பார்த்துருக்குறேன். அதனாலே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஃப்ரீ பஸ் ஆரம்பித்த புதுசுலேயே தான் பஸ்ஸில் தான் போனேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் பஸ்ஸை அவாய்ட் பண்ணிட்டேன். அப்படி நான் போகும்போது பார்த்துருக்குறேன், ஃப்ரீ பஸ் வந்து நிற்கும் பஸ் ஸ்டாண்டில். பார்த்தா அந்த பஸ்ஸில் கூட்டம் இருக்கும், அதிகமாக இருக்கும், இடித்து பிடிச்சிக்கிட்டு ஏறுவாங்க. அப்போ பின்னாடியே வர்ற அடுத்த பஸ் என்ன செய்வாங்க, அதில் அதிகமாக கூட்டம் இருக்கனால இந்த பஸ்ஸை விட்டு தள்ளி போய் நிப்பாட்டுவாங்க. அப்போ தான் வந்து ஏற மாட்டாங்கன்னு. அப்போ ஸ்டாப்பில் பஸ் நிற்கல பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஸ்டாப்பில் இருந்து எப்படியும் ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு நம்ம ஓடி போய் தான் அந்த பஸ்ஸில் ஏற வேண்டியது இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கூட்டமாக வர்ற பஸ்ஸை விட்டுட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறுங்க. கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக கண்டிப்பாக அடுத்த பஸ்ஸு வரதான் செய்யுது. இல்லையே எல்லா பஸ்லேயுமே கூட்டமாக தான் வருது அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம ஊரில் அதிகமான பஸ் ஓடுது, அதனால கண்டிப்பாக பார்த்து போகலாம். எதையோ ஆரம்பித்து எந்த டாப்பிக்கையோ பேசி முடிச்சிட்டேன். நான் வந்து சமையல் குக்கிங் வீடியோ போட வந்துட்டு பஸ் டாபிக் பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம குக்கிங் வேலையை பார்க்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் வாங்கியிருக்கிறேன். இறாலுக்கு வந்து பட்டர் பீன்ஸு அப்புறம் கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொண்ணு வந்து இன்றைக்கி சொல்லிட்டா, நான் சாப்பாட்டுக்கு வரமாட்டேமா, லஞ்ச் கொடுத்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவளுக்கு வந்து இறால்னால் ரொம்ப பிடிக்கும். சரி இறாலை வந்து பொரிச்சு கேட்டா, அதனால் அவளுக்கு பொரிச்சிட்டு சரி வீட்டுக்கு வந்து குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குருமா மாதிரி வைக்கிறேன்.
வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம், அப்புறம் கேப்சிகம் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து சாரி ஐயோ மறந்துட்டேனே, இது உப்புத்தூள் போட்டு நல்லா கிளறிக்குங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம், நான் இதில் வந்து பட்டர் பீன்ஸு கேரட் சேர்த்துருந்தேன். பீக்கங்காய் அரை கிலோ நாற்பது ரூபாயின்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதை கட் பண்ணி வைக்க சொன்னேன் அம்மாட்ட. கட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு பீக்கங்காய் மட்டும் கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சு சின்னதாக. அதோட என்ன செஞ்சேன், அதையும் சின்னதாக கட் பண்ணி தாங்கம்மா குழம்புல போட்டுடலான்னு சொல்லிட்டு, நாளைக்கு பொரிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் முத்திருன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு இந்த குழம்புல சேர்த்துட்டேன். காயெல்லாம் சேர்த்து ஒரு நாலஞ்சு கிளறு கிளறினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாடை போக நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள் மூணு சேர்த்து இறாலையும் போட்டு தேவையான அளவு உப்பு, பத்தாத உப்பையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் வச்சு வேக வச்சாச்சு. இப்போ பட்டர் பீன்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி நல்லா குழு குழுன்னு சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு கூட இதுக்கு சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வீட்டில் உள்ள இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா முத்துன தேங்காய், முத்துன தேங்காவும் இல்லாமல் நல்லா விளைஞ்ச தேங்காவாக இருந்தனால அதை வந்து நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கும்போது நல்லா இருக்காது. எப்படி தான் நம்ம எவ்வளோ அரைச்சாலும் திப்பி திப்பியாக ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி பாலாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி விளைஞ்ச தேங்காயெல்லாம் நிறையா பால் கிடைக்கும் குழு குழுன்னு. அதில் குழு குழுன்னு பால் ஊற்றி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பொண்ணு கேட்ட மாதிரி இறாலையும் ஃப்ரை பண்ணியாச்சு. இனி லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட. கடலை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஸ்நாக்ஸுக்கு கேட்டு அவிச்சு கொடுத்து விட சொன்னால் சரி வந்து அதை அவிக்க டைம் இல்லாதனால மாம்பழம் இருந்துச்சு, அதை கட் பண்ணி பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டுட்டேன். அப்புறம் இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா நான் அவ்வளோ நாளாக இந்த பழத்தை வந்து ஒதுக்குனேன். இது ஏதோ ஒரு தோல் ஒரு மாதிரியாக இருக்கனால கொஞ்சம் அருவருப்பு பட்டுக்கிட்டு இந்த பழம் வாங்குறதே இல்லை. இப்போ வந்து கிட்டன்ஸில் வந்து ஒரு ஒன் மந்த்ஸாக பழம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றேன். ஒரு கடையில் வந்து பழம் வாங்கும்போது இந்த பழத்தை கட் பண்ணி வச்சுருந்து சாப்பிட சொன்னாங்க. வேணாம் கட் பண்ண பழம் சொன்னால் வேறு பழம் தந்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து நான் அந்த பழத்தை ஒதுக்குறதே இல்லை, அதிகமாக வாங்கி சாப்பிட்றேன். சீசனும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.